என்றென்றும் உங்களுடன் KarthickaiTV. கண்டு மகிழுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ரெசிபினா வெஜிடேபிள் பிரிஞ்சி பண்ண போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு மசாலா பொருட்கள், அப்புறம் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், உருளைக்கிழங்கு, பீன்ஸ், மீல் மேக்கர், புதினா, இஞ்சி பூண்டு paste, garam masala, Kashmiri chilli powder, தயிர், நெய், பாஸ்மதி ரைஸ் ஒரு கப், தே தேவையான அளவு எண்ணெய். இப்போ குக்கர் வச்சாச்சு. குக்கர் நல்லா ஹீட் ஆனோடனே தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு கப், ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுட்டு நல்லா ஹீட் ஆகட்டும்ன்ட்டு பிரிஞ்சி இலையும் மசாலா பொருள்லாம் போட்டு வெங்காயம், வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்தோன்னா ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கணும். பச்சை மிளகாய், புதினா, வதங்கிட்டு வந்துட்டு தக்காளி, பாருங்க, தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கின உடனே உருளைக்கிழங்கு, பீன்ஸ், இந்த மீல் மேக்கர் நல்லா வதங்கட்டும். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு உப்பு போட்டு நல்லா வதங்கட்டும்ன்ட்டு ஒரு ஸ்பூன் தயிர், தயிர் போட்டு காஷ்மீரி சில்லி பவுடர், கரம் மசாலா ரெண்டுத்தையும் போட்டு பாருங்கள், கலர்ஃபுல்லான கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாஸ்மதி ரைஸ் போட்டு அதையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி வைக்கணும் பாஸ்மதி ரைஸ்க்கு. நார்மல் அரிசினால் ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி. இப்போ ஒரு டம்ளர் தண்ணி, ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ கொதி வந்தோடனே பார்க்கலாம். டேஸ்ட்லாம் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு டேஸ்ட் பண்ணிவிட்டு கொதி வந்தோடனே கேஸ்கெட் போட்டு ரெண்டு விசில் வச்சு எடுத்துட வேண்டியதுதான். பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ புதினாவும் கொத்தமல்லியும் மேலே தூண மாதிரி போட்டு மேலே தூவிட்டு வாசனையாக இருக்கும். ஒரு ஸ்பூன் நெய் விட்டிங்கன்னா போட்டு நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம கேஸ்கெட் போட்டு ஒரு விசில் வச்சு எடுத்துகிட்டு பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கேஸ் ரீச் ஆயிடுச்சு. ஹேரு பாருங்கள், ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள், நம்மளோட வெஜிடேபிள் ரைஸ் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்ட்டு பாருங்கள். நல்லா உதிரி உதிரியாக கம கமன்னு வாசனையோட சூப்பராக வெஜிடேபிள் ரைஸ் ரெடி ஆகிடுத்து. பார்த்தீங்களா, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சர்வ் பண்ணிட்டு காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட வெஜிடேபிள் ரைஸ் வெஜிடேபிள் ரைஸும் தயிர் பச்சடியும் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். நம்ம சேனலை மறுபடியும் பார்க்கணுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ச சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். வாழ்க வளமுடன். Thank you.